அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நேத்து எடுத்த வீடியோ. சண்டே நைட்ல இருந்தே மழை பெஞ்சிட்டே இருந்தது. காலையில நியூஸ் போட்டு பார்த்தேன், லீவ் இருக்குமான்னு. அப்படி எதுவுமே சொல்லவே இல்லை. பாண்டிச்சேரி காரைக்கால் தான் லீவுன்னு சொல்லியிருந்தாங்க. விடாத மழை பெஞ்சிட்டே இருந்தது. சரி, நம்ம காலையில பசங்களுக்கு லஞ்ச் கட்டுறதுக்கு சமைக்க போலாம்னு பார்த்தா ஜன்னல் திறந்ததுமே காக்கா வந்துருச்சு. சண்டே சிக்கன் செஞ்சிருந்தேன், அதோட பீஸ் இருந்தது, அது கொடுத்தேன், சாப்பிட்டுருச்சு. சரின்னு தோசை கொஞ்சமா பிச்சு போட்டேன், சாப்பிடவே இல்லை. காக்காக்கு சிக்கன் தான் வேணும் போல இருக்கு. காக்காக்கு கொழுப்பு பாத்தீங்களா, காக்கா வாய்க்கே ருசியா கேக்குது பாருங்க. சரின்னு வெஜ் பிரியாணி காலையிலே சமைச்சிட்டேன். காய் எல்லாமே நைட்டே கட் பண்ணிட்டேன். வெங்காயம் தக்காளியும் கட் பண்ணி வச்சுட்டு தூங்கிட்டேன். காலையில எழுந்திரிச்சோம்னா கடகடன்னு சமைச்சு முடிச்சிடலாம். டிஃபனுக்கு என் பொண்ணு தோசை வேண்டாம் வெஜ் பிரியாணி கொடுத்துருன்னு கேட்டிருந்தா, அதுவும் போட்டு கொடுத்துட்டு லஞ்சும் பேக் பண்ணி போய் விட்டுட்டு வந்துட்டேன். கரெக்டா 11:30க்கு ஸ்கூல்ல இருந்து மெசேஜ் வந்துருச்சு, அவங்கவுங்க பசங்களை வந்து கூப்பிட்டுட்டு போயிடுங்கன்னு. அது காலையிலே லீவுன்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். மழையிலே போய் விட்டுட்டு வந்து மறுபடியும் போய் கூப்பிட்டுட்டு வந்தேன். இன்னைக்கான டே எனக்கு இப்படிதான் போச்சு ஃப்ரெண்ட்ஸ்.